அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மேசராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய கிரகங்களினுடைய பயிற்சியானது அதிர்ஷ்டமாக இருக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குமா, தொழிலானது எப்படி இருக்க போகிறது, அதே போல் அவர்களுடைய நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கையானது பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக வந்து காணப்பட போகிறது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு விநாயக பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜூலை மாதத்தில் மேசராசிக்காரர்கள் குடும்பத்தினரினுடைய குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களினுடைய உடல்நிலையில் அக்கறையை காட்ட வேண்டும். அதே போல் மேசராசிக்காரர்களினுடைய குடும்பத்தில் பெரிதாக இந்த மாதங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. குடும்பத்தில் இணக்கமும் அன்பும் வந்து அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் அல்லது ஆன்மீக பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உள்ளது. குழந்தைகள் மீதான உங்களுடைய பாசங்களானது இப்பொழுது அதிகரிக்குங்க. அதே போல் பொருளாதாரங்களும் ஆனது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு பெருகும். ஜூலை மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து பெறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகளானது இப்பொழுது கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை வந்து பெறுவீர்கள். மேலுமே இது போன்ற பல வாய்ப்புகள் அடிக்கடி வருங்க. அதிலிருந்து உங்களுக்கு லாபங்களும் பெருகும். அதே நேரங்களில் உங்களுடைய போட்டியாளர்கள் மீது ஒரு கவனம் வைத்திருக்க வேண்டும் மற்றும் எந்த ஒரு வாய்ப்பையுமே தவறவிடாதீர்கள். மேசராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதத்தில் புதிய தொழில் ஒப்பந்தங்களை வந்து இப்பொழுது பெறலாங்க. அதே போல் அரசு வேலை செய்பவர்கள் ஜூலை மாதத்தினுடைய சில சவால்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கும். வேலை நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டியும் இருக்கும். தனியார் வேலைகளை செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளை வந்து பெறுவார்கள். அதே போல் கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகளானது ஏற்படலாங்க. வாழ்க்கை துணை உடல் நலத்தை வந்து கவனிக்க வேண்டும். உடல் ரீதியாக நீங்கள் வயிறு தொடர்பான பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படலாங்க. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், அதே போல் அஜீரணம் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம். வருமானங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். கிரகங்கள் பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன.
இந்த ஒரு காலகட்டத்தில் வருமானங்கள் வரும், அதே அளவுக்கு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக வீட்டுக்கான வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக வந்து அதிகரிக்குங்க. சேமிப்புகள் உங்களுக்கு கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டாம். திருமணம், காதல் விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாம். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. பணப்புழக்கங்களானது அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படக்கூடும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். அதே போல தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி உறவுகளாலும் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவது மிகவும் நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையானது ஏற்படுங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு இப்பொழுது அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை இப்பொழுது நீங்கள் வாங்கலாம். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து காணப்படுகிறது. உறவினர்களால் அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். ஆனாலுமே சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால சகோதரர்களினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தாய்மாமன் வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களினுடைய உதவியால் உற்சாகமாக வந்து நீங்கள் செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக வந்து நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது கிடைக்கும். பற்று வரவு உங்களுக்கு சுமூகமாகவே வந்து நடைபெறும். மறைமுக போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீர். அதேபோல சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலுமே பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். இந்த மாதம் செலவுகள் உங்களுக்கு கூடும். வாகனங்களால் செலவுகள் உண்டாகும். மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் உதவிகள் கிடைப்பது கடினமாக இருக்கும். எந்த காரியங்களில் ஈடுபட்டாலுமே மன தடுமாற்றங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டியும் இருக்கும். வியாபாரங்கள் தொடர்பான செலவுகள் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து சந்திப்பீர்கள். குற்றச்சாட்டுகளும் ஆளாகலாம். அதே போல கவனங்கள் தேவை. குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது வந்து பார்த்திங்கன்னா நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை தேவை. விருந்தினர்கள் வந்து செல்வார்கள். பெண்களுக்கு மன தடுமாற்றங்கள் இல்லாமல் எதையுமே செய்வது நல்லது. தேவையான உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். வீண் அலைச்சல்களும் உண்டாகலாம். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது மனதில் மகிழ்ச்சியை வந்து உண்டாக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண் குறிக்கோளுடன் வந்து செயல்படுவீர். கலைத்துறையினருக்கு பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக வந்து இருக்குங்க. எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன்னாடி நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை வந்து ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவுகளை வந்து எடுக்க வேண்டாம்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவசர முடிவுகள் எடுக்க உங்களுக்கு தூண்டும். ஸோ அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிதானித்து செய்வது நல்லது. அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது இப்பொழுது கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். அதே போல் எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாக நன்மைகளானது உண்டாகும். மேலுமே இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகளானது நீங்குங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கே உங்களுக்கு காணப்படும். தொழில் வியாபாரங்கள் சுமாராக நடக்கும். எதிர்பார்த்த பணவரவுகள் இருந்தாலுமே வியாபாரங்கள் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு கூடும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிச்சுமை குறைந்து காணப்படுவர். இந்த காலகட்டத்தில் வேலையில் திறமைக்கு பாராட்டானது வந்து கிடைக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்களும் நீங்கும். அவர்களது நலனில் அக்கறையும் காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். இந்த மாதம் எதிலும் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். உடல் ஆரோக்கியங்களானது உண்டாகும். வீண் கவலைகளும் நீங்கும். ஆன்மீக எண்ணங்களானது இப்பொழுது அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மையும் உண்டாகும். துணிச்சலாக எதிலும் நீங்கள் ஈடுபடுவீர். தொழில் வியாபாரங்கள் விருத்தியடையும். தடைப்பட்ட நிதி உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. ஏற்கனவே வரவேண்டி இருந்து வராமல் நின்ற ஆர்டர்கள் இப்பொழுது வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய வேலை பளு வீண் அலைச்சல்களானது குறையுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது குறையும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வந்து நீங்கள் இப்பொழுது ஈடுபடுவீர்கள். சிலர் பழைய வீட்டை புதுப்பிப்பீர். அதேபோல் வாகனங்கள் மூலமாக ஆதாயங்களும் உண்டாகும். பிள்ளைகள் சந்தோஷமாக வந்து காணப்படுவார்கள். அதே போல் குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொள்ள நேரிடலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா கலந்துரையாடும் பொழுது நீங்கள் வார்த்தைகளை கோர்த்து பேசுவது நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு மனக்குழப்பங்களானது தீரும். தைரியமாக எந்த ஒரு காரியத்தையுமே வந்து செய்து முடிப்பீர்கள். தேவையான உதவிகளானது இப்பொழுது கிடைக்குங்க. கலைத்துறையினர் நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கிறது. வீடு, நிலம் மற்றும் வாகனங்களை நீங்கள் வாங்கலாம். அதே போல் அரசியல் துறையினர் நல்ல ஒரு பெயரை வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணமும் இப்பொழுது வந்து குவியும். எதிரிகளுடைய வகையில் சற்று கவனமுடன் வந்து செயல்பட வேண்டும். அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாணவர்கள் மிக கவனமாக பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சியை வந்து செய்வீர்கள். தேவையான உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பணவரவுகள் அதிகரிக்குங்க. விருப்பமானவர்களை நீங்கள் சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர். அதே போல் மன துணிவுகளானது உண்டாகுங்க. எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் வந்து செய்து அதிக நன்மையும் அடைவீர்.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் வந்து செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவி நெருக்கங்களானது அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் செலுத்துவீர். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். Thank you.